Vedik Astro நேயர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருந்த ராகு பதினொன்னாம் இடத்திற்கும், ஆறாம் இடத்துல இருந்த கேது ஐந்தாம் இடத்திற்கும் வரப்போறாரு. பதவியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். வேலை இல்லாம தவிக்கிறோம், எனக்கு மரியாதை போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் உங்களுக்கு பதவியை தரக்கூடிய பதினொன்னாம் இடத்துக்கு ராகு கேது ராகு பெயர்ச்சி ஆகிறாரு, ஐந்தாம் இடத்திற்கு கேது வராரு. இதனால உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டுல முன்னேற்றம் ஏற்படும். குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய கௌரவம், உங்களுடைய பதவி, உங்களுடைய முன்ஜென்ம புண்ணியத்தை கொண்டு வந்து தரக்கூடிய காலகட்டமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. குரு மூன்றாம் இடத்துக்கு போறாரு, விரையாதிபதி மூன்றுல போய் மறைவது நல்ல விஷயம்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பன்னெண்டாம் இடத்துக்கு வராருன்னு கேட்கலாம். உங்களுக்கு குடும்பத்தை விட்டு பெரிய இடத்துக்கு சூழ்நிலை கிடைச்சதுன்னா தாராளமா போயிடுங்க, சந்தோஷமா போங்க. ஏன் அப்படின்னா டெம்பரவரி பிரிவு தான் இது. இந்த பிரிவின் மூலமாக உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னேற்றம், பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் நடக்கும். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா படிக்கிற குழந்தைகளுக்கு அறிவாற்றல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு கேது பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த கேது வந்து ஞானகாரகன். ஞானகாரகன் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதுங்கிறதுனால உங்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு மட்டும் இல்லாம புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க ரிசர்ச் பண்ணலாம். ரிசர்ச்ல நீங்க வந்து நல்ல ஸ்டேட்டஸ் வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. உங்களுடைய கிரேடு வந்து ஏ கிரேட், எக்ஸலண்ட் கிரேடு எல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மேஷராசியில படிக்கக்கூடிய நபர்களுக்கு, படிக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள், மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நீங்க டிஸ்கண்டினியூ பண்ணின படிப்பை கூட இப்ப எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், நீட் எக்ஸாம்ல, யூபிஎஸ்சி எக்ஸாம், தமிழ்நாடு ஸ்டேட், இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாம் நடத்துறாங்கன்னா இதுல எல்லாத்துலேயும் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்க இது நாள் வரைக்கும் நான் ஃபெயில் ஆயிட்டேன் ஃபெயில் ஆயிட்டேன் என்னால் பாஸ் பண்ண முடியலன்ட்டு எதுலெல்லாம் தவிக்கிறீங்களோ அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற காலகட்டத்தில் வரீங்க. சரி, நீங்க கேட்கலாம், சார் ராகு பதினொன்னாம் இடத்துக்கு போறாரு, சனி பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ராகு கேது பயிற்சி நடந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாசம், ஜூலை மாசம் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும், ஜூ ஜூன் மாசம் கடைசி வரைக்கும் ராகு வந்து பதினொ பதினொன்னாம் இடத்துலையும் கேது ஐந்தாம் இடத்துலையும் இந்த இரண்டு கிரகங்களுக்கு நடுவுல மற்ற கிரகங்கள் வருது. இந்த ராகு கேதுக்கு நடுவுல கிரகங்கள் வர்றதுக்கு வந்து காலசர்ப்ப யோகம், காலசர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து பதினொன்னாம் இடத்துல ராகு முன்னாடியும் கேது பின்னாடியும் இருக்காரு. ஆக்சுவலா ராகு வந்து பின்னாடி இருக்காரு, கேது வந்து முன்னாடி ஓப்பன் பிராக்கெட்.
நம்ம இப்படி பார்க்கணும். ராகு கேதுக்கள் இப்படி போனாலும் நம்ம இப்படி பார்க்கணும். ராகு வந்து பின்னாடி இருக்காரு, க்ளோசிங் பிராக்கெட், கேது வந்து ஓப்பனிங் பிராக்கெட்டா இருக்காரு. இது காலசர்ப்ப யோகம் உங்களுக்கு பதவியை கொடுக்கும். நீங்க அரசியல் துறை சார்ந்தவர் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அரசியல்ல பதவி கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இதுல செவ்வாய் வந்து மூணாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் குருவோட சேர்ந்து. குரு செவ்வாய் ஜூன் மாசத்துக்கு மேலதான் செவ்வாயும் பயிற்சி ஆகிறாரு. ஸோ இந்த ராகு கேது காலகட்டத்துல கிட்டத்தட்ட அடுத்த ஒன்றரை வருஷம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பதவி கிடைக்கும். விபரீத ராஜயோகம் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைத்து அதுல உங்களை குறுகிய காலகட்டத்திலே உங்களை ஒரு பதவியில அமர்த்தி வைப்பாங்க. நீங்க என்ட்ரி லெவல்ல போறீங்க, ஒரு எக்ஸிக்யூட்டிவ்ல என்ட்ரி லெவல் எக்ஸிக்யூட்டிவா போனீங்கன்னா அடுத்த ஒரு ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் மேல ப்ரொமோஷன் மேல ப்ரொமோஷன் கொடுத்து உங்களை வந்து சீனியர் டெவலப்பராகவோ சீனியர் மேனேஜராகவோ உக்காத்த வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க பேங்கிங் சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கிறவரா இருந்தா உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய வேலை வாய்ப்பில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். என்ன சனி வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து இருக்கிறதுனால சிலருக்கு அயல்நாட்டு தேசம் பயணிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. சிலருக்கு சொந்த ஊரை விட்டு குடும்பத்தை விட்டு வெளியில போற மாதிரி இருக்கும். நீங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்க, அதாவது குடும்பத்தோடயே இருக்கீங்கன்னா அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் இருந்துட்டு இருக்கும். உங்களுடைய கௌரவத்துக்கு பாதிப்பு வராது. ஆனா அன்வான்டா வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்க குடும்ப தலைவி இல்லாட்டி குடும்ப தலைவராக இருந்ததுன்னா இருந்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துல மரியாதை உயர்வு ஏற்படும். ஆனா அடிக்கடி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்களுக்கு ஈக்குவலண்டான வயசுல இருக்கவங்க இருக்கிறவங்க கூட உங்க குழந்தைங்க கூட வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு ஒன்றரை வருஷ காலத்துல முடிஞ்ச அளவுக்கு உங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு ஐந்தாம் இடத்துக்கு கேது வராரு. குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக ராகு கேது மற்றும் சனி பாதிப்புகள் உங்களுக்கு சங்கடத்தை தராது. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, ராகுவும் சரி கேதுவும் சரி நல்ல இடத்துக்கு வராங்க. பொதுவா பதினொன்னாம் இடத்துக்கு எந்த கிரகம் வந்தாலுமே நல்லதுதான் பண்ணும். இந்த இடத்துல ராகு வந்திருக்காரு, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய வகையில இருப்பாரு. ஐந்தாம் இடத்திற்கு கேது வந்து இருக்கிறதுனால கொஞ்சம் ஆன்மீக நாட்டத்தின் மூலமாக பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணமான தம்பதிகளுக்கு, திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமண யோகத்தையும் குரு பகவானும் ராகு பகவானும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கும் இந்த கிரகங்கள் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க சொந்தமா பிசினஸ் பண்றீங்க, சொந்தமா வியாபாரம் பண்றவங்களா இருந்தா உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வியாபாரத்தில் இருக்கிறவங்க சில விஷயம் விட்டு கொடுத்து போறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா கடவுள் இருக்க அவன் பார்த்துப்பான், அவனோட அவன் தண்டனைக்கு இவன் ஆளாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டு உங்க வேலையை பார்த்துடுவீங்க. You will not give importance to those who cheated you. யார் ஏமாத்தினாங்களோ அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டீங்க. கடவுள் பார்த்து பாடுறா, கடவுள் இருக்காண்டா குமாருன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதனால உங்களுடைய கர்மமே கண்ணாயினார் உங்க வேலையில கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானாதிபதியான சனி விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் மேஷராசியில் பிறந்தவர்கள் சுய தொழில் செய்வதை தவிர்ப்பது நல்லது. சார் ஆல்ரெடி நான் ஒரு இருபது வருஷமா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்னால் இதை விட்டுட்டு போக முடியாதுன்னா அப்ப நீங்க வந்து என்ன பண்ணணும்னா நீங்க இருக்கலாம். நீங்க வந்து அந்த இடத்துல உழைப்பை நிறையா கொடுக்கணும், தானமா கொடுக்கணும். உங்களுடைய வீட்டில் உங்க மனைவியோ இல்லை உங்களுடைய குழந்தைகளோ, வயது வந்த மேஜரான குழந்தைகளோ இல்லை உடன்பிறப்புகள் யாராவது இருந்தாங்கன்னா, அண்ணன் தம்பி அக்கா யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வந்து இந்த கம்பெனியுடைய பொறுப்புகளை எடுத்துக்க சொல்லணும். அதாவது நீங்க தான் பவர் வச்சிருப்பீங்க, ஆனா அவங்க தான் டிசிஷன் டிசைடிங் அத்தாரிட்டியா இருந்து செயல்பட்டாங்கன்னா உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படாது, இல்லாட்டி அனாவசிய நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த செல்வாக்கு கிடைக்கக்கூடிய நாட்கள் இப்பொழுது. சரி, இதுல எங்களுக்கு நாங்கள் வந்து அரசியல் துறையில சொன்ன மாதிரி எங்களுக்கு வந்து கலைத்துறையில இருக்கோம், மீடியால இருக்கோம், எங்களுக்கு எப்படி சார் இருக்கும்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும், அடுத்த ஒன்றரை வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அயல்நாட்டு தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். உள்ளூர்லேயே இருக்கீங்க அப்படின்னா விலை போகிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். கஷ்டப்பட்டாதான் விலை போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் பரிகாரம் ஏதாவது இருக்கா சார், எங்களுக்கு கஷ்டம் வராமல் இருக்கணும்னா? கஷ்டம் வராமல் இருக்காது, ஆனால் அந்த கஷ்டத்தை எதிர்கொள்ளும் மனப்பக்குவத்தை தான் இந்த பரிகாரங்கள் கொடுக்கும். இந்த பன்னெண்டு ராசிக்கு உண்டான ஒரே பரிகாரம், முதல் பரிகாரம் என்னன்னா துர்கா சப்தஸ்லோகி பாராயணம் பண்ணணும். துர்கா சப்தஸ்லோகிங்கிறத மந்திரத்தை நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரணும். துர்கைக்கு இந்த வழிபாடு பண்ணணும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய குலதெய்வ வழிபாடு கம்பல்சரியா பண்ணணும். இதை செய்வதன் மூலமாக குலதெய்வ அருள் மட்டுமல்லாமல் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. முடிஞ்சதுன்னா அப்பா இல்லாதவர்கள், தந்தை இல்லாதவர்கள் அவங்க என்ன பண்ணணும்னா மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று பித்திரு தர்ப்பணம் கொடுப்பது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். இந்த பலன்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கும் வளமைப்படுத்திக் கொள்வதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். இந்த பரிகாரங்கள் மூலமாக Vedik Astro சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வெகு விரைவில் கிடைப்பதற்கு அந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக உதவிகரமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் சரி, இல்லை கேள்வி ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் சரி, அதை கமெண்ட் மூலமாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வளர வேண்டும், செம்மைகள் வளர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan. வணக்கம்.